ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்த்தோன்னு பார்த்தீங்கன்னா ஃபிஷ் எக் ஃப்ரை.
பவன், இந்த சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு.
ஓகே,
சூப்பர்.
வேறு லெவல் நடி. ரெண்டு கரண்டி எண்ணெயை ஊற்றிக்கோங்க. அப்புறம் கடுகு போட்டுக்கோங்க. அப்புறம் பூண்டு போட்டுக்கோங்க. இது கூட கறிவேப்பிலை, அப்புறம் ஆ லைட்டாக கிண்டிக்கோங்க. அப்புறமா வெங்காயம் போட்டுக்கோங்க. வெங்காயம் போட்டு கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கப்புறம் மஞ்சாத்தூள் போட்டுக்கோங்க. அப்புறம் மூணு முட்டையை ஆட் பண்ணிக்கோங்க. முட்டையை ஆட் பண்ணோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். முட்டையை போட்டு நல்லா கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கோங்க. அப்புறமா அது உள்ளே எடுத்து அது கூட மீன் முட்டையை எடுத்து போட்டுக்கோங்க. அப்புறமா நல்லா கொஞ்சம் நேரம் கிண்டிக்கிட்டே இருங்க.
எந்த வேலை பண்ணாலும் கலக்கலா பண்ணி வைக்கணும். அப்பதான் நாம செய்யற சமையல் மனம் குணம் எல்லாம் நிறைந்து வாசனைக்கு மூக்கு வாயிலெல்லாம் ஜொல்லு ஊத்தணும். உம். நான்வெஜ்ல முக்கியமான விஷயம் காரம். அதனால சில்லி சாஸ் இதுல எந்த அளவுக்கு போடணும்னு எனக்கு தெரியாது, சாப்பிட்டா தான் தெரியும். சில்லி சாஸ், டொமேட்டோ சாஸ் ஊத்தி.
இது கூட ரெண்டு பேக்கெட் பெப்பர் ஆட் பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கும். தேவையான அளவு சால்ட்டும் ஆட் பண்ணி ready fish egg fry.
Pawan, இந்த சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு.
சூப்பர். சூப்பராக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் ஆறுன அப்புறம் சாப்பிடலாம், டேஸ்ட் பண்ண முடியும்.